இனமான சொந்தம் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் இதோ இங்கே தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் மற்றும் அகில உலக தேவேந்திரர்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்கள் அன்பிற்கினிய இளவல், தேவேந்திரர்களின் தொப்புள் கொடி உறவு, தமிழகத்தின் பேராற்றல் மிகு துணை முதல்வர் அவர்கள் இதோ எங்களுடைய பேராற்றல் மிகு முதல்வர் அவர்களின் ஆணைக்கு இணங்க தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இதோ மக்கள் வெள்ளத்தில் தமிழகத்தினுடைய துணை முதல்வர், தேவேந்திரர்களின் தொப்புள் கொடி உறவு, எங்கள் பேராற்றல் மிகு துணை முதல்வர் அவர்கள் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களும் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி நம்முடைய தொப்புள் கொடி உறவு பேராற்றல் மிகு தமிழக துணை முதல்வர் எந்தவித இடையூறுமின்றி சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ நினைவு மேடையில் எங்கள் தேவேந்திரர்களின் தொப்புள் கொடி உறவு, தேவேந்திரர்களின் இளவல், பேராற்றல் மிகு துணை முதல்வர் அவர்கள் இதோ இங்கே மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். தேவேந்திரர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான மணிமண்டபத்தை சிறப்புற அமைத்து, தியாகியாரின் பிறந்த தினத்தை அரசு விழாவாக அறிவிப்பு செய்து, தேவேந்திரர்களின் அத்துணை கோரிக்கைகளையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவின் முன்மாநில முதல்வரும் எங்கள் பேராற்றல் மிகு துணை முதல்வரின் தந்தையுமாகிய முதல்வர் அவர்களுக்கும் எங்கள் இளவல் துணை முதல்வர் அவர்களுக்கும் அகில உலக தேவேந்திரர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பிற்கினியவர்களே, இதோ தேவேந்திரர்களின் தொப்புள் உறவு, இந்தியாவின் முன்மாதிரி மாநிலமான தமிழகத்தினுடைய துணை முதல்வர், எங்கள் அன்பிற்கினிய பேராற்றல் மிகு உலகத்திற்கு உலக தமிழர்களே ஒன்றிணைத்திருக்கக்கூடிய எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் இளவலும் எங்கள் தொப்புள் உறவுமாகிய பேராற்றல் மிகு துணை முதல்வர் அவர்கள் இதோ இந்த நினைவிடத்தில் தியாகியாருக்கு புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த இனிய தருணத்தில் தியாகியாரின் மணிமண்டபத்தை அழகுற அமைத்து தியாகியாரின் பிறந்த தினத்தை அரசு விழாவாக அறிவித்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் உற்ற உறுதுணையாக இருந்து இந்த விழாக்கள் சிறப்பு எம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராற்றல் மிகு எங்களுடைய துணை முதல்வர் அவர்களுக்கும் உலக தேவேந்திரர்களின் சார்பாகவும் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்படி ஆகிட்டேன்.